edappadi palaniswamy அதிமுகங்கிற பார்ட்டி தன்னோடது அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. உள்ளுக்குள்ள வந்து கூட்டு தலைமை வேணும், வெளியில போனவங்களாம் உள்ள வரணும், அதிமுக தொண்டர்கள்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு என்னதான் வெளியிலிருந்து இவங்க சொன்னாலும், இவங்கெல்லாம் உள்ள வந்தா தனக்கு தன்னுடைய பதவிக்கு பெரிய பாதிப்பா இருக்கும் அப்படின்னு eps கருதிக்கிட்டே இருக்காரு.
ம்.
அதனாலதான்
எடப்பாடி எப்படி பாக்குறேன்னா, sasikala காலில் தவிழ்ந்து காலை தொட்டு முதலமைச்சர் ஆனவர், பிறகு sasikalaவே எதிர்த்து நின்னார். இதுக்கு இடையில வந்த bjpயால தான் இதை நான் பாக்குறேன். ஏன்னா bjp இங்க ரோல் பண்ணதுனால தான் இந்த அதிமுக பிளவுபடுதுன்னு நான் பாக்குறேன்.
ஆமா, இல்ல இல்ல இந்த விஷயத்திலையுமே எஸ் அதான் இந்த விஷயத்திலையுமே அதாவது திமுகவுக்கு நாங்கள் வலுவான ஆப்பனண்ட்டுன்னு உருவாக்குற இடத்துல பாஜக ரொம்ப தீவிரமாக காயின் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு அவங்களுக்கு தடையாக இருக்கிறதுங்கிறது ADMKங்கிற ஒரு பெரிய பார்ட்டி.
ஆமா.
அப்போ அதை வீக்கன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்?
ம். இந்த அதிமுகல இருந்து வெளில போன, அதாவது நீக்கப்பட்ட sengottaiyan ஆ இருக்கட்டும், ttv thinakaran ஆ இருக்கட்டும், இவங்க யாருமே bjp எதிர்த்து யாரும் பேச மாட்டேங்கிறாங்களே.
எஸ்,
அதிமுக தலைவர் எடப்பாடியை மட்டும் தானே எதிர்த்து பேசுறாங்க.
அதான் இவங்களுக்கு ஒரு தேர்தலில் ஜெயிக்கிறோம் இல்லை வந்து ஆட்சியை பிடிக்கிறோங்கிறதெல்லாம் தாண்டி பார்ட்டியை நான் லாஸ்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணி ஆகணுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்காரு.
ம். ம்.
அதனால தான் sengottaiyan பேச பேச அவர் வந்து உடனே வெளியில் அனுப்புறது வேலைகள், தனக்கு எதிராக உள்ளுக்குள்ளே எந்த குரலும் வந்துடக்கூடாது, அதை வந்துச்சுன்னா முளையிலே கிள்ளி எறிஞ்சிடணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக edappadi palaniswamy இருக்காரு.
ம்.
இது என்ன, இது நம்ம சொல்லும்போது என்னன்னா dmkக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு நினைக்கிறாங்க. பட் அப்படி இல்லை.
ம்.
ஆனால் பொலிட்டிக்கல் கிரவுண்டில் ஒரு பார்ட்டியாக கட்டமைப்போட ஒரு தேர்தலை எதிர்நோக்கிறதுக்கான வேலைகளில் திமுக.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் நிர்மல். இன்றைய நேர்காணல் நம்மோடு தான். வணக்கம்.
வணக்கம் நிர்மல்.
இன்னைக்கு அதிமுகன்ற ஒரு கட்சி, அதாவது அந்த அதிமுக பார்த்தீங்கன்னா ஒரு 4 முதல்வர்களை பார்த்துருக்கு. mgr, jeyalalitha, இடையில ops, அப்புறம் கடைசியா எடப்பாடின்னு சொல்லிட்டு ஒரு 4 முதல்வர் கண்ட ஒரு கட்சி. இன்னைக்கு அந்த கட்சியே இன்னைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி அளவுக்கு இன்னைக்கு எழுந்திருக்கு. இன்னைக்கு ஒரே நாள்ல sengottaiyan, edappadi palaniswamy, ttv thinakaran சொல்லிட்டு ஒரு 3 பேர் பிரஸ் மீட்டை சந்திக்கிறாங்க. இந்த சலசலப்புலாம் எப்படி இருக்கு?
அதாவது அதான் இது இந்த இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து டெக்னிக்கலாக மீடியா இதை எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அதிமுகக்குள்ளே குழப்பம் அப்படின்னு அட்ரஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஆனால் என்ன ஒரு விஷயம் அதில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, அதிமுகக்குள்ளே குழப்பமாக இல்லை, யாரெல்லாம் குழப்பம் பண்ணுறாங்களோ அவங்களாம் அதிமுக விட்டு வெளில வந்துடுறாங்க.
ம்.
அதுதான் ஃபேக்சுவலாக இருக்குது.
<laughs>
ops ஆகட்டும், ttv thinakaran ஆகட்டும், sasikalaவாகட்டும், அப்புறம் நிறையா பேர் இந்த புகழேந்தி அப்படின்னு நிறைய பேர் வெளில வந்தாங்க.
ஆமா. ஆமா. ஒரு பெரிய எண்ணிக்கை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம், ஒவ்வொரு டேர்ம்லேயும் யாரெல்லாம் எடப்பாடி எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாம் வெளியில் வரக்கூடிய ஒரு சூழலை அதிமுகவில் இன்றைய காலகட்டம் எதிர்நோக்கிக்கிட்டே இருக்குது.
ம்.
அதில் சமீபத்தில் இணைந்தவர் தான் sengottaiyan அப்படிங்கிறது.
ஆமா.
sengottaiyan ஒரு 2-3 மாதமாகவே நிறையா தலைமைக்கு எதிராக நிறைய வேலைகள் செஞ்சார்.
கிட்டத்தட்ட 54 வருஷமா அவரு அதிமுகல இருந்திருக்கிறாரு.
edappadi palaniswamy இன்னைக்கு ஒரு பெரிய ஃபிகராக இருக்கிறாரு அப்படின்னா, தொடக்க காலத்தில் ஒரு குரு மாதிரி இருந்தவர், அவரை வளர்த்து விட்டவர் அப்படின்னு சொல்கிறதுனா அது sengottaiyan.
ம். ம். எப்படி எதிரியா மாறுறாரு?
அதான் இந்த இடத்துல தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது.
ம்.
இந்த விஷயத்துக்குள்ளலாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த தேர்தலை ஒட்டி தான் இந்த கலைபரங்கள் எல்லாம் இன்னும் பூதாகரமாக மாறுது.
ம்.
பசும்பொன் முத்துராமலிங்கம் அவருடைய அந்த குரு பூஜைக்காக போற இடத்துல தான் ttv தினகரன் ஆகட்டும், ops ஆகட்டும், அதே மாதிரி வந்து sengottaiyan 3 பேரும் ஒன்றா போறாங்க.
ஆமா. ம்.
அதில் ttv தினகரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, சின்னம்மா அதாவது sasikala அவங்க வர்றதுக்கு வந்து லேட் ஆயிருச்சு, ஸோ இல்லை அவங்களும் வந்திருந்தாங்கன்னா நாங்கள் 4 பேராக ப்ரெஸ் மீட்டை சந்திச்சிருப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா. ம். ம்.
இப்போ இதில் என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, sengottaiyan இதற்கு முன்பு ஒரு கட்சி நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து சில பாஜக மேலிடம்லாம் தலையிட்டு அதை கொஞ்சம் சுமூகமாக்க ட்ரை பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் திரும்பவும் sengottaiyan இப்போ வந்து இந்த பக்கம் திரும்பி இருக்கிறார். அதாவது ttv தினகரன் ops பக்கம் வந்திருக்கிறாரு.
ஆமா.
இதில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஏன் வந்து அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வந்தார், பாஜக தலைமையோட நெருக்கமாக இருந்தார், தமிழ்நாட்டோட ஏக்நாத் ஷிண்டே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடங்கள்லாம் வந்து sengottaiyan ப்ளே பண்ண இடத்துல பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்த ops கிட்டையும் ttv தினகரன்ட்டையும் அவர் ஏன் நெருக்கமாகறாரு அப்படிங்கிறது நம்ம முன்னாடி வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி.
ம். ம்.
இந்த பிளேல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, edappadi palanisamy அதிமுகங்கிற பார்ட்டி தன்னோடது அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்காரு.
ம்.
உள்ளுக்குள்ள வந்து கூட்டு தலைமை வேணும், வெளியில போனவங்களாம் உள்ள வரணும், அதிமுக தொண்டர்கள்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு என்னதான் வெளியிலிருந்து இவங்க சொன்னாலும், இவங்கெல்லாம் உள்ள வந்தா தனக்கு தன்னுடைய பதவிக்கு பெரிய பாதிப்பா இருக்கும் அப்படின்னு eps கருதிக்கிட்டே இருக்காரு.
ம்.
அதனால தான் யார் வந்து உள்ளுக்குள்ள ஒரு கலகத்தை ஏற்படுத்தினாலும் அவங்கள வந்து வெளியில அனுப்புற போக்கு இருந்துச்சு.
ம்.
நான் என் நண்பர்கிட்ட பேசிட்டு போது சொன்னேன், sengottaiyan ஐ அவர் உடனடியாக வெளியில ஏற்றிட மாட்டார், வெளியேற்றிட மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா.
ம்.
ஆனால் என்னன்னா, எடப்பாடி ரொம்ப அஹேடா இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்த அடுத்த நிலையில வந்து அவரை கட்சியிலிருந்தே வெளியே அனுப்புறது அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாரு.
ம்.
இந்த மூணு பேர் இருக்காங்கல்ல, ttv தினகரன், ops, அதே மாதிரி sengottaiyan, இவங்க என்ன விரும்புறாங்க அப்படின்னா, வரக்கூடிய தேர்தலில் edappadi palanisamy தலைமையில அதிமுக ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறத விரும்புறாங்க.
ஆமா. sengottaiyan. ம். இல்ல, அதிமுக பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இந்த 3 பேருமே அதிமுக பல கட்டமா போராடி இருக்கிறாங்க. ஆனா நான் எடப்பாடி எப்படி பாக்குறேன்னா, sasikala காலில் தவிழ்ந்து காலை தொட்டு முதலமைச்சர் ஆனவர், பிறகு sasikalaவே எதிர்த்து நின்னார். இதுக்கு இடையில வந்த bjpயால தான் இதை நான் பாக்குறேன். ஏன்னா bjp இங்க ரோல் பண்ணதுனாலதான் இந்த அதிமுக பிளவுபடுதுன்னு நான் பாக்குறேன்.
ஆமா, இல்ல இல்ல இந்த விஷயத்திலையுமே எஸ் அதான் இந்த விஷயத்திலையுமே வெறும் வந்து அதிமுக கூட இருந்து இவங்க ப்ளே பண்றாங்க, இவங்க வந்து ஒரு சேஞ்சஸ் எதிர்பார்க்குறாங்கன்னு நம்ம எந்த இடத்துலையுமே சொல்லல.
ம். ம்.
நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, என்னைக்கு இவங்க bjp அலையன்ஸ் கூட போறாங்க, இல்லை bjpயோட ஒரு நெருக்கம் காட்டுறாங்களோ, உள்ளுக்குள்ள பல குழப்பங்கள் வந்து bjp ஏற்படுத்துறாங்க.
ம். ம்.
அவங்க வந்து திமுகக்கு அடுத்து இருக்கக்கூடிய பெரிய பார்ட்டியா அதிமுக ரொம்ப எஸ்டாப்ளிஷ்டா இருந்துச்சு. திமுகக்குமே கூட அதிமுக தோத்தா அது ஒரு பிரச்சனையே இல்லை, வேற ஒரு புது பார்ட்டிகிட்ட தோத்தா தான் உங்களுக்கு பிரச்சனை.
ஆமா.
ஏன்னா இந்த எலெக்ஷன் விட்டா அடுத்த எலெக்ஷன் பிடிச்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல ரொம்ப அனுபவம் இருக்கிறவங்க. ஆனா அதிமுகவை வீக் பண்றது அப்படிங்கிற சமீப காலமா நம்ம பேசுறது, அதிமுக இடத்த பாஜக பிடிக்க ட்ரை பண்ணுது அப்படின்னு நம்ம பேசுறது எல்லாமே பாஜக உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிறது. பாஜக அதிமுகவை உடைக்கிறதுல இல்லை உடைக்காம அந்த இடத்த இன்னும் வந்து ஒரு ஒரு நிலை இல்லாம ஆக்குறது அப்படிங்கிற இடத்துல bjp ரொம்ப ஹெவியா அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இல்ல,
அதுதான் இப்ப நடந்திருக்கு.
அதிமுக வந்து பாதுகாக்கப்படணும்னா bjp வந்து வெளியில போனாலே அதிமுக வந்து தமிழ்நாட்டுல பேசும் பொருளா இருக்கும். அதுக்கான ஒரு தனி இடத்தை அதிமுக எப்பயுமே தக்க வச்சுக்கணும் தான் தமிழ்நாடு முழுக்க சொல்லப்படுது. ஆனா இந்த அதிமுகல இருந்து வெளில போன, அதாவது நீக்கப்பட்ட sengottaiyan ஆ இருக்கட்டும், ttv தினகரனா இருக்கட்டும், இவங்க யாருமே bjp எதிர்த்து யாரும் பேச மாட்டேங்கிறாங்களே.
எஸ்.
அதிமுக தலைவர் எடப்பாடியை மட்டும் தானே எதிர்த்து பேசுறாங்க.
அதான் இவங்களுக்கு ஒரு ஒரு அஜெண்டா இருக்கு. இவங்களோட
இவங்க எப்படி அதிமுகவை பாதுகாப்பாங்கன்ற கேள்வி இருக்குல்ல.
இல்ல, இவங்க அதிமுக பாதுகாக்கவே மாட்டாங்க. இவங்களோட இது என்னன்னா, அது என்னதான் இருந்தாலும் சொந்த ஊருக்குள்ள நான் கெத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க என்னதான் வெளியில வந்தாலும் அதிமுகக்குள்ள இவங்க ஒரு காலத்துல பெரிய கையா இருந்தவங்க.
ஆமா.
இப்ப இவங்களுக்கு வந்து அந்த இடத்த விட்டுட்டு இன்னைக்கு அமமுகன்னு ஒரு கட்சியை வச்சுட்டு அது என்ன பண்றதுனே தெரியாம ttv thinakaran தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
அப்போ இவங்கெல்லாம் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, அதிமுகக்குள்ள போறதான் தங்களுக்கான எதிர்காலம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இதை புரிஞ்சுக்காம தான் sengottaiyan என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா இப்போ வெளியில வந்திருக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஒரு பெரிய கலகத்தை ஏற்படுத்துவாரு. இல்லை வந்து அதான் நான் முதல்ல சொன்னது, அவங்களுக்கு எல்லாமே வந்து இதுல வந்து எடப்பாடியை பழனிசாமியை இப்போ அந்த இடத்த விட்டு தூக்குறது அப்படிங்கிறது பெரிய அஜெண்டா கிடையாது. இப்போ அவங்களுடைய மேஜர் அஜெண்டா 2026ல வந்து ADMK ஜெயிக்கக்கூடாது. அப்படி அவங்க தோத்துட்டாங்க, ADMK தோத்துருச்சு அப்படின்னா edappadi palanisamy தொடர்ச்சியா தலைமையேற்ற எல்லா தேர்தல்லையுமே அதிமுக தோத்துக்கிட்டு தான் இருக்கு. அவர் ரொம்ப பலவீனமான ஒரு தலைவர் அப்படின்னு அவரை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக அதிமுக தோக்குறதுக்கான எல்லா வேலைகளிலுமே இந்த கூட்டணி அப்படிங்கிறது செய்யும்.
அங்கதான் எனக்கு என்ன தோணுதுன்னா, அமித்ஷா உள்ள பூந்து sengottaiyan ஐயோ வெளியில போக சொல்லி, இல்ல ttv வெளில போக சொல்லி, இப்படி கட்சிக்குள்ள பல பேர் வந்து அதிமுக விட்டு வெளில போக சொல்லி, எடப்பாடியை டம்மி ஆக்கி ஒரு அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லாம ஆக்கி அந்த இடத்துல வந்து இந்த அதிமுக வச்சு bjp வந்து ஒரு பெரிய ஃபார்மில் உருவாகி திமுகவுக்கு ஆப்போசிட்டா bjp தான் அப்படின்ற ஒரு ஃப்ரேம் உருவாக்குறதுக்காக இப்படி அமித்ஷா இப்படி பண்றாருன்னு யோசிக்கலாமா?
இல்ல, அதான் இதுல பாதி உண்மை இருக்கு. அதாவது திமுகவுக்கு நாங்க வலுவான ஆப்பனண்ட்டுன்னு உருவாக்குற இடத்துல பாஜக ரொம்ப தீவிரமா காயின் பண்றாங்க. அதுக்கு அவங்களுக்கு தடையா இருக்கிறதுங்கிறது ஏடிஎம்கேங்கிற ஒரு பெரிய பார்ட்டி.
ஆமா.
அப்ப அதை வீக்கன் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? இப்போ இவங்க வந்து sengottaiyan ட்ட தனியா பேசுறதும், ttv தினகரன்ட்ட தனியா பேசுறதும், edappadi palanisamy கூட்டணிக்கே வரமாட்டேன்னு சொன்னவரை பணியை வச்சு திரும்ப கூட்டணிக்கு வர வைக்கிறதாகட்டும், இது எல்லாமே என்ன பண்றாங்கன்னா அங்கங்க ஆப்ரேட் பண்றாங்க. ஸோ ஒரு பார்ட்டியில ஒரு லீடரை மட்டும் கையில வைக்காம அந்த லீடருக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய மற்ற எல்லா கீ பிளேயர்ஸுமே கையில வச்சுட்டு ஒருத்தருக்கு மாத்தி ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு போட்டியை அதிமுகக்குள்ள உருவாக்கிட்டாங்க. என்னுடைய இது பார்வையில் என்னன்னா, இப்போதைக்கு அதிமுகக்குள்ள அதிமுகன்னு டெக்னிக்கலாக சொல்றது edappadi palanisamy தலைமையில் இருக்கிறதான்.
<laughs>
பட் வெளியில இருக்கக்கூடிய இந்த ttv thinakaran, ops இவங்க கேங்குமே கூட பெரிய அளவு இப்போதைக்கு எடப்பாடியோட செட்டில் ஆகாது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய சினாரியோவா இருக்கு. இந்த தேர்தலில் எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும்னு edappadi palaniswamy போராடுறாரு.
ம்.
ஏன்னா அது வந்து வாழ்வா சாவா போராட்டம் அவருக்கு.
ஆமா.
26ல தோத்துட்டாங்க அப்படின்னா இன்னும் அதிமுக என்ன மாதிரி செதற தேங்காய் மாதிரி தெரிச்சு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியே எழக்கூடிய சூழல்ல இருக்கு.
தமிழ்நாட்டுல அதிமுக இருக்குமான்ற ஒரு கேள்வி வந்துரும். ம்.
அதனால edappadi palaniswamy ரொம்ப தீவிரமா, அவருக்கும் என்னன்னா தேர்தலில் ஜெயிக்கிறோம் இல்லை வந்து ஆட்சியை பிடிக்கிறோங்கிறதெல்லாம் தாண்டி பார்ட்டியை நான் லாஸ்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணி ஆகணுங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்காரு.
ம். ம். ம்.
அதனால தான் sengottaiyan பேச பேச அவர் வந்து உடனே வெளியில அனுப்புறது வேலைகள், தனக்கு எதிராக உள்ளுக்குள்ள எந்த குரலும் வந்துடக்கூடாது, அதை வந்துச்சுன்னா முளையிலே கிள்ளி எறிஞ்சிடணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக edappadi palaniswamy இருக்காரு.
ம். ம்.
இந்த பக்கம் இவங்க வந்து எடப்பாடி ஜெயிச்சிடவே கூடாது, ஜெயிச்சிட்டாருன்னா அவர் தன்னை ஒரு வலிமையான லீடர்னு எஸ்டாப்ளிஷ் பண்ற இடத்துக்கு போயிடுவாரு அப்படின்னு இவங்க ரொம்ப தீவிரமா இருக்காங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேரோட நோக்கத்துக்கும் பாஜக தீனி போடுது.
ம்.
நாளைக்கு எடப்பாடி ஜெயிச்சா இவங்களை வச்சு ப்ளே பண்ணும், இவங்க ஜெயிச்சா எடப்பாடியை வச்சு ப்ளே பண்ணும் அப்படிங்கிற இடத்துல பாஜக நடந்திருக்கு.
ஆமா. ம். அதாவது இங்க யார் வெளில போனாலும் bjpக்கு வந்து கொண்டாட்டம்ன்ற மாதிரி தான் இருக்கு இவங்களுடைய மோதல்கள்.
bjpக்கு எஸ் எஸ் ஆமாம்.
ம்.
இந்த இதில் வந்து பலரும் வெளியிலிருந்து சொல்றது அதிமுகங்கிறது வலுவான கட்சியாக இருந்தது, ஒரு காலத்தில் எப்படி இருந்த கட்சி, பட் வந்து இன்னைக்கு இப்படி மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க.
ம்.
பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல இது அது என்னன்னா அந்த பார்ட்டிஸ்க்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சென்ஸ்ல இருந்து அதை கவனிக்கணும்.
ம்.
இப்போ நம்ம பார்த்தோம்ல, மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா உடஞ்சது, தேசியவாத காங்கிரஸ் உடஞ்சது, இப்படி எங்கெல்லாம் பாஜக போகுதோ அங்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மேஜரான பார்ட்டிஸை ரெண்டா கூறு போட்டுறதை பார்க்குறோம்
ஆமா. அது ஆம பூந்த வீடு போல பாஜக பூந்த இடம்லாம் விலகாதுன்ற மாதிரி தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு.
அப்படிங்கிற மாதிரி. அதிமுக கிட்டத்தட்ட காலியாயிருச்சு. கிரவுண்ட்ல கேடர்ஸ் ரொம்பவுமே வந்து எந்த பக்கம் போறது அப்படின்னு தெரியாம ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அ.
edappadi palaniswamy வந்து வெஸ்ட் பெல்ட்ல வந்து ரொம்ப எமர்ஜா இருந்தாலும் இப்போ அங்கே sengottaiyan ஐ வச்சு ப்ளே பண்றது, அவருக்கு டிஸ்டர்ப் பண்றது அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா.
பார்ட்டிக்குள்ளேயுமே இது சம்பந்தமா செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த வேலுமணி ஆகட்டும் தங்கமணி ஆகட்டும், இந்த மாதிரியான செகண்ட் லெவல் லீடர்ஸ் யாருமே வந்து sengottaiyan ஐ இப்போ வரைக்கும் விமர்சனம் பண்ணி பேசவே இல்லை.
ம். ஆமா. வாய தொறக்க மாட்டேங்கிறாங்க. எடப்பாடி தவிர யாரும் வாய தொறக்க மாட்டேங்கிறாங்களே.
வாயத்தர வேலுமணி அவர்களை பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக கோயம்புத்தூர்ல வந்து RSSனுடைய மோகன் பகவத் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு.
அ. ம்.
அப்போ வந்து எல்லாருமே இப்படி அண்டர் bjp கண்ட்ரோலுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா இந்த பார்ட்டி என்ன ஆக போகுது, பார்ட்டை 26 எலெக்ஷனுக்கு அப்புறம் இது எந்த திசையை நோக்கி போக போகுது அப்படிங்கிறது பில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு.
ம். அதாவது அதிமுக எதுக்காக ஆரம்பிச்சுன்ற நோக்கமே இன்னைக்கு வந்து இல்லாம போயிடுச்சு. RSS கிட்ட அடமானம் வச்சு கட்சி நடத்துற அளவுக்கு தான் வந்துட்டாங்க.
இல்லாம போயிருச்சு. அதான் மேஜரான அவங்க நோக்கம், திமுக எதிர்ப்பு தான் மிகப்பெரிய நோக்கம் அதிமுகவுக்கு.
ஆமா.
அதுலயே அவங்க இன்னைக்கு வீக் ஆயிருக்கிறாங்க.
ஆமா.
எதுனாலும் இன்னைக்கு bjp தான், bjp விசஸ் திமுகங்கிற மாதிரியான ஒரு டோனை அவங்க செட் பண்றதுக்கு bjp ட்ரை பண்றாங்க.
ஆனா இப்ப இடையில tvk ஒண்ணு dmk இல்ல tvkன்ற மாதிரி ஒரு செட் பண்ணாப்புல, அது நிலைக்குமா 2026ல?
இல்ல அது தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா அது ஃப்ரெஷ் பார்ட்டி, அது என்ன வர பெர்ஃபார்ம் பண்ண போகுதுங்கிறது தெரியும்.
ஆ. ஆமா. இப்பயே பல விமர்சனங்கள் வேற வந்துருச்சு அவருக்கு.
ஆமா, tvk பத்தி இன்னொரு சந்தர்ப்பம் நிறைய பேசிட்டோம்.
ம்.
பட் அதை விட நம்ம கவனிக்க வேண்டியது மேஜர் பிளேயர்ஸாக இருந்த 2 பேர், அதில் ஒரு பிளேயர் வந்து ரொம்பவும் வீக் ஆகிட்டே போயிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா.
இன்னொரு பிளேயர் இது என்ன, இது நம்ம சொல்லும்போது என்னன்னா டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு நினைக்கிறாங்க. பட் அப்படி இல்லை.
ம்.
ஆனால் பொலிட்டிக்கல் கிரவுண்டில் ஒரு பார்ட்டியாக கட்டமைப்போட ஒரு தேர்தலை எதிர்நோக்கிறதுக்கான வேலைகளில் திமுக 2 வருஷத்துக்கு முன்னாடியே இறங்கிட்டாங்க.
ஆமா.
ஆனால் அதிமுகங்கிறது இன்னும் கட்சி பிரச்சனையவே இன்னும் டேக்கிள் பண்ண முடியாமல் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கு.
இன்னும் ஒரு 6 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. இப்பயே கட்சி பிரச்சனை சரி பண்ணாம போனாங்கன்னா, இவங்க கட்சியை வலுப்படுத்தாம வச்சிருந்தாங்கன்னா, தேர்தலை வந்து இவங்க எந்த அளவுக்கு வலுவா சந்திப்பாங்கன்ற ஒரு கேள்வியுமே இருக்காங்க.
அதான் அதிமுக லீடர்ஷிப்பை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது தான் கடந்த 10 வருஷமாகவே அவங்க ஃபேஸ் பண்ணுறக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
ஸோ வரக்கூடிய தேர்தலில் என்ன பண்ண போகிறார் edappadi palanisamy அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மற்ற இது மாதிரி நம்ம ஜோசியம் பார்த்து சொல்ல முடியாது.
ம். ஆமா.
பட் என்ன பொலிட்டிக்கல் சினாரியோஸில் எப்படிலாம் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத வச்சு இன்னும் ஃபர்தராக கூட நம்ம பேசினா இன்னும் நிறைய இன்சைட்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.